நான் முதலமைச்சராக இல்லாவிட்டாலும் ராமர் கோவில் இயக்கத்தின் ஒரு பகுதியாக இருந்திருப்பேன் என உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் இயக்கத்தால் தாம் சன்னியாசி ஆனதாக உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் தெரிவித்துள்ளார். தனியார் தொலைக்காட்சி சேனல் ஒன்று ஏற்பாடு செய்திருந்த மாநாட்டில் பேசிய அவர், ஜனவரி 22ஆம் தேதி நடைபெறவுள்ள ராமர் கோவில் கும்பாபிஷேகத்தை அரசியல் ரீதியாக ஆதாயப்படுத்த பாஜக முயற்சிக்கிறது என்ற எதிர்க்கட்சிகளின் குற்றச்சாட்டை நிராகரித்தார். ஆரம்பத்தில் இருந்தே ராமர் கோவில் இயக்கத்தில் எனக்கு தொடர்பு உண்டு. உண்மையில் ராமர் கோவில் இயக்கத்தால் தான் நான் சன்னியாசி ஆனேன். இருப்பினும் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவிற்கு நான் எந்த பெருமையும் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ராமரின் அடியார்களாக அயோத்திக்கு செல்கிறோம் என தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவுக்கு காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாடி கட்சி தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டதாகவும், ஆனால் அவர்கள் அதில் பங்கேற்க மறுத்துவிட்டதாக கூறினார். ராமர் கோவிலுக்கு யாரும் வருவதை தடுக்கவில்லை. ராமரின் அடியார்களாக வருபவர்கள் வரவேற்கப்படுகிறார்கள் என கூறினார். சமாஜ்வாதி மற்றும் பிற கட்சியினரின் குணாதிசயங்கள் மக்களுக்கு தெரியும் என எதிர்க்கட்சிகளை அவர் கிண்டல் செய்தார். நான் முதலமைச்சராக இல்லாவிட்டாலும் ராமர் கோவில் இயக்கத்தில் ஒரு பகுதியாக இருந்திருப்பேன். ராமர் வழிபாடு என்று வரும்போது பின் இருக்கையில் அமர்ந்திருந்தாலும் பெருமை கொள்வேன் என கூறினார். இது பெருமை சேர்த்துக் கொள்ளும் தருணம் அல்ல, ராமர் தான் தெய்வீக தந்தை என கூறினார். தனது குருவின் பங்களிப்பை நினைவு கூர்ந்தவர் ராமர் கோவில் இயக்கத்தின் முன்னணி வீரர்களில் ஒருவராக இருந்த தனது மதிப்பிற்குரிய குருதேவ் மகந்த் அவைத்தியநாத்ஜியை பெற்றது தான் செய்த அதிர்ஷ்டம் என்றார். ராமர் கோவில் இயக்கத்தில் கோரக்ஷ்நாத் பீடத்தில் தொடர்பு மற்றும் பங்கு பற்றும் கோவில் இயக்கத்தில் மகத் அவித்யாநாத்தின் பங்கு பற்றி பேசியவர், 3 லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் தங்கள் இன்னுயிரை தியாகம் செய்தனர். 76க்கும் மேற்பட்ட மோதல்கள் கோவில் திருப்பணிக்காக நடந்தன. கோரக்ஷ்நாத் பீடத்திற்கு மக்கள் அடிக்கடி செல்வார்கள். அந்த போராட்டத்தின் பலனாக இன்று கோவில் தலைநிமிர்ந்து நிற்கிறது என்று தெரிவித்தார்.